இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
புரிஞ்சிச்சு.
இப்போ கேள்வி கேட்கிறேன், பழைய ஏற்பாட்டு கிறிஸ்து உங்களுக்கு சொந்தக்காரரா? பழைய ஏற்பாட்டு கிறிஸ்துக்கு உங்களுக்கு என்ன என்ன ரிலேஷன்ஷிப்? இவ்வளோ இவ்வளவு வெகுமெண்டா பழைய ஏற்பாடு அப்படிங்கிறீங்களா? சரவணன் பிரதர்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா?
இப்போ நான் புதிய ஏற்பாடு இல்லை பிரதர், எனக்கு இப்போ நீங்க புதிய
முன்னாடியே என்ன உள்ளங்கையில வரைஞ்சிருந்தார்ல.
என்ன ஒண்ணு சொல்றேன், இப்ப சொல்றேன்.
ஏற்பாடு கொடுக்குறீங்க
பழைய ஏற்பாடு என்னன்னா அது வந்து அது நம்ம யாரு பழைய ஏற்பாட்டுல? ரோமர் அஞ்சாவது அதிகாரம் பத்தாவது வசனம், ரோமர் அஞ்சு பத்து. பழைய ஏற்பாடு வந்து நம்மளுடைய சத்துருவுடையது. ஆமா, நமக்கு நமக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆமா, பழைய ஆ ஆ முடிஞ்ச கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவோம். இது வந்து இது
கிளாஸ் நடந்தது அப்போ வந்து புரியல,
ஆ ஆ இப்ப புரியுது. பத்து வருஷம் சூர்யா, பத்து வருஷத்துக்கு முன்னால இவர் பத்து வருஷத்துக்கு முன்னால வந்திருக்கிறாரா, அப்ப புரியல, பத்து வருஷம் கழிச்சு இப்ப புரியுதுங்கிறார்.
நீங்க என்ன பிலீஃப்ல இருந்தீங்க அப்படின்னு அப்போ புரியல. ஆக்சுவலா அப்போ நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணப்போ உங்க பிலீஃப் என்னன்னு எனக்கு புரியல.
பண்ணல
இப்ப பாருங்க, ரோமர் அஞ்சாவது அதிகாரம் பத்தாவது வசனம், நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால் ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. அப்படின்னா பழைய ஏற்பாட்டுல நம்ம யாரு? தேவனுக்கு சத்துரு. அந்த பழைய ஏற்பாட்டு தேவன் நம்மளுடைய தேவனா? பழைய ஏற்பாட்டு தேவன் யாருடைய தேவன்? ஓகே, நம்ம பழைய ஏற்பாட்டு கிறிஸ்து இப்ப எடுத்துப்போம். பழைய ஏற்பாட்டு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டு கிறிஸ்துன்னு எடுத்துப்போம். பழைய ஏற்பாட்டு கிறிஸ்து யாருக்கு தேவன்? யார்? புறஜாதி கிடையாதா? சரவணன் பிரதர் சொல்லுங்க. பழைய ஏற்பாட்டு பழைய ஏற்பாட்டு கிறிஸ்து, நம்ம இப்ப கிறிஸ்துன்னு எடுத்துக்கிட்டோம். பழைய ஏற்பாட்டு கர்த்தர், அவர் பேர் கர்த்தர், ஏசாயா நாற்பத்தி ரெண்டு எட்டு, கர்த்தர் என்பது என்னுடைய நாமம் தான். பழைய ஏற்பாட்டு கர்த்தர் என்ற கிறிஸ்து இவரு யூதர்களுக்கு மாத்திரம் தேவனா அல்லது புறஜாதிகளுக்கும் தேவனா? சொல்லுங்க. ராங். அவர் யாருக்கு தெய்வம் என்றால் யூதர்களுக்கு மாத்திரம். ஆதியாகமம் பதினேழு ஏழு. அவர் வந்து நமக்கு தேவனே கிடையாது. ஆதியாகமம் நமக்கு வந்து கல்லு மண்ணு எது சார்?
உலக தோற்றத்துக்கு முன்னாடியே என்ன உள்ளங்கையில வரைஞ்சிருக்கிறாருன்ற அடிப்படையில
ஹலோ, அதெல்லாம் ரைட்டு, அதெல்லாம் ரைட்டு. வசனம் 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 ஆதியாகமம் ஆதி இது இந்த ஃபண்டமெண்டல் ஜஸ்டின் பிரதர், இந்த இந்த ஃபண்டமெண்டல் புரியலைன்னா உங்க ஊழியத்துல நீங்க வந்து அந்தகாரத்துல இருப்பீங்க.
ராஜா
அப்படின்னா பேய் வந்து வேலை பார்ப்போம். அதாவது சத்தியத்தை யோவான் எட்டு முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு, யோவான் எட்டு முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு சொல்றாரு, இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நல்லா கிளியரா புடிச்சுக்கோங்க சரவணன் பிரதர். நீங்கள் என் உபதேசத்தில் என்னன்னு போட்டாரு. நீங்க இதை வயலேட் பண்ணீங்கன்னா you will be in bondage.
இதை வயலேட் பண்ணீங்கன்னா you will be in darkness, you will be under the control of the devil. I'm sorry, இதா மறுபடியும் படிக்கிறேன். யோவான் எட்டு முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு. இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் படித்தால் கிடையாது, நிலைத்திருந்தால், if you abide in my words you will be truly my disciple, நீங்கள் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். செமிகோலன், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஒரே சென்டென்ஸ் இது, ஒரே சென்டென்ஸ். ஸோ நீங்க இயேசுடைய உபதேசத்துல நிலைத்திருக்காம நான் மிக்ஸ்டா போறேன் அப்படின்னா மூணு மூணு ஓமை கொடுத்துருக்காரு. மிக்ஸ் பண்ண செத்தங்கன்ட்டார், கிழிஞ்சு போயிடுன்ட்டார். வசனங்களாம் கொடுக்குறாரு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஃபாலோ பண்றோம்னா கிழிஞ்சு போயிடுன்ட்டார், கிழிஞ்சு போயிடுன்ட்டார். இப்போ நம்ம வருவோம் ஆதியாகமம் என்ன. இப்போ இப்போ நான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறது ஜஸ்வின் பிரதர், இப்போ உங்களுக்கு நீங்க சொன்னீங்க பழைய ஏற்பாடு வந்து எல்லாருக்கும் அப்படின்னு. இப்போ நான் சொல்றேன் இல்ல, ஆதியாகமம் பதினேழு ஏழுல இருந்து அந்த தேவன் நம்முடைய தேவனே அல்ல, அவர் நமக்கு எதிரி, நம்ம அவருக்கு எதிரி, அவர் நம்மளை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. ஆதியாகமம் பதினேழு ஏழு, இதுலதான் புறஜாதி உண்டாராங்க. ஆதியாகமம் பதினேழு ஏழு, உனக்கும் அப்படின்னா ஆபிரகாமே உனக்கும் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். நான் பத்தாவது வசனம் அதுக்கெல்லாம் நான் போகலை, அதெல்லாம் இருக்குது, அதுக்கு நான் போகலை. இது இந்த வசனம் எப்போ தேவன் இந்த வசனத்தை பேசினாரோ, இதை வந்து டைரக்டா பேசுறார், அவருக்கு முன்னால வந்து அப்பியர் ஆகி பேசுறார் ஆபிரகாம் முன்னால. இந்த வசனத்தை அவர் பேசின உடனே ஆபிரகாமு தவிர பாக்கி அவ்வளவு பேர் என்ன ஆயிட்டாங்க, புறஜாதி. இது வந்து கேன்சல் பண்ண முடியாது, இந்த வசனம் கேன்சல் பண்ண முடியாது. இதை மறுபடியும் ஒரு தடவை படிக்கிறேன். இதுல வந்து அவர் வந்து ஆபிரகாமே, இப்பதான் நீங்க தான் ஆபிரகாம்னா, ஆபிரகாமே இன்னையிலிருந்து நான் உனக்கும் உனக்கு பின் வரும் உன் சந்ததிக்கு தான் தேவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? தம்பி பேர் என்ன? அவர் பேர் மைக்கேல், மறந்துட்டு. Michael Sri Saravanan, you are not my children, உங்களுக்கு நான் தேவன் இல்லை, ரிஜெக்டட். இங்க தான் புறஜாதி உண்டாச்சு. எல்லாரும் என்டையர் அதர் பீப்புள் ஆபிரகாமை தவிர பாக்கி அவ்வளவு வெறும் புறஜாதியானது. இந்த புறஜாதி இங்க தள்ளி விட்டார். ஸோ இங்கிருந்து இவர் நமக்கு தேவனே கிடையாது. இந்த வசனத்துல இருந்து இந்த வசனத்திலிருந்து சிலுவையில் அவர் உயிரை கொடுத்த வரைக்கும் இவர் நமக்கு தேவனே கிடையாது. இத இந்த சத்தியம் புரியல செத்தம். ஆமா, மறுபடியும் ஒரு தடவை படிக்கிறேன் பாருங்க. ஓகே, இது பத்தாவது வசனம் என்ன கொடுத்திருக்காரு? விருத்த சேதனம் கொடுத்திருக்காரு, நமக்கு கிடையாது, அவனுக்கு மட்டும். படிக்கிறார், உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கு, இஸ்ரவேல் சந்ததிக்கு நான் தேவனாய் இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கை நித்திய உடன்படிக்கையை ஸ்தாபிப்பேன். இதை வந்து ஆதியா ஆபிரகாம்கிட்ட சொல்லி ஈசா கிட்ட ஓகே ஓகே பின்னும் தேவன் ஓகே பின்னும் தேவன் ஓகே எட்டாவது வசனம். நீ பரதே இது எட்டு ஒன்பதுலாம் கிடையாது. ஓகே, நான் படிச்சிருந்தேன், எட்டு ஒன்பது பத்து படிச்சிருந்தேன். நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்றார். கானான் தேசத்தை ஏன் கொடுத்தாரு புரியுதா? இன்னைக்கு சண்டை போய்கிட்டு இருக்கு. நித்திய சுதந்திரமா கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன், நமக்கு கிடையாது. அடுத்து சொல்றாரு, பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி, இப்பொழுது நீயும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததியும் என் உடன்படிக்கை கைக்கொள்ளுங்கள். நமக்கு கிடையாது இது. இது ஆபிரகாமுடைய பிள்ளைகளுக்கு மட்டும். எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கை கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். உங்கள் நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள். அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கையின் அடையாளமாயிருக்கும். உங்கள் தலைமுறை தலைமுறையாக பிறக்கும் ஆண் பிள்ளைகள் எல்லாம் எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் வித்தல்லாத அந்நியத்தில் பணத்துக்கு கொல்லப்பட்ட எந்த பிள்ளையும் அப்படியே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். உன் வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் பணத்துக்காக கொல்லப்பட்டவனும் விருத்த சேதனம் பண்ண வேண்டியது அவசியம். இப்படி என் உடன்படிக்கை உங்கள் மாம்சத்திலே நித்திய உடன்படிக்கை இருக்க கடவுள் சொல்லிட்டு அடுத்த வசனத்துல சொல்றாரு, எவன் விருத்த சேதனம் பண்ணாம இருக்கானோ அவனை கொன்னு விடுவேன் இருக்கிறாரு. நுனித்தோலின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்படாது இருக்கிற நுனித்தோலில் உள்ள ஆண் பிள்ளை இருந்தால் அந்த ஆத்துமா என் உடன்படிக்கை மீறினபடினால் தன் ஜனத்தில் இராதபடி அறுப்புண்டு போவான் என்றார். அப்போ அவர் சொல்லிட்டாரு, ஆபிரகாம் இன்னையிலிருந்து நீ மட்டும்தான் எனக்கு, உனக்கு நாம் உனக்கு மட்டும்தான் நான் தேவன். நம்மளை அவ்வளவு பேரும் புரஜை ஆக்கிட்டாரு. அவனுக்கு சொன்னாரு, இன்னையிலிருந்து விருத்த சேதனம் நீனும் உன் பிள்ளைகளும் பண்ணணும். இதை பண்ணலை அந்த பிள்ளையிடம் கொன்னு விடுவேன் இருக்கிறார். விருத்த சேதனம் நமக்கு பேர் என்ன பழைய ஏற்பாட்டுல? விருத்த சேதனம் இல்லாதவர்கள். எபேசியர் ரெண்டு பதினொன்னு பன்னிரெண்டு. நமக்கு நமக்கு இது கிடையவே கிடையாது. ஆமா, பழைய ஏற்பாடு நமக்கு அப்படியே உண்டுங்கிறதெல்லாம் பைபிள் வசனப்படி கிடையாது, ஏன்னா அங்கே தள்ளப்பட்டிருக்கு. எபேசியர் ரெண்டு பதினொன்னு பன்னிரெண்டு. இதுல இதெல்லாம் இதுல வந்து நமக்கு பேர் விருத்த சேதனம் இல்லாதவர்கள். எபேசியர் ரெண்டு பதினொன்னு. ஆனபடினாலே முன்னே மாம்சத்தின்படி புறஜாதியா இருந்து, பிரதர் இங்க விளக்குறோம், முன்னே மாம்சத்தின்படி புறஜாதியா இருந்து மாம்சத்தில் கையினாலே செய்யப்படுகிற விருத்த சேதனம் உடையவர்களால் விருத்த சேதனம் இல்லாதவர்கள் எனப்பட்ட நீங்கள், நம்மளை பத்தி சொல்றான் அக்காலத்திலே அப்படின்னா இயேசு சிலுவையில உயிரை கொடுக்கிற வரைக்கும் கிறிஸ்துவை சேராதவர்களும், கிறிஸ்துவை பழைய ஏற்பாடு சொல்றான் கிளியரா, வசனம்லாம் கரெக்டா கொடுக்குறான். கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும். காணியாட்சின்னு தெரியும் தானே பிரதர் சரவணன்? யோசுவா புத்தகத்துல யோசுவால இருக்கு. அவன் கானானுக்குள்ள நுழைஞ்ச உடனே பங்கு போட்டு கொடுக்குறான் பாத்தீங்களா யூதர்களுக்கு. நம்மளை கொன்னு, கானான் தேசம் நம்ம நம்மளை கொன்னு அந்த லேண்டை எடுத்து அவங்களுக்கு பங்கு போட்டான், அதான் காணியாட்சி. காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் அப்படின்னா என்டையர் ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் வாக்குத்தத்தம் உடன்படிக்கை எங்க இருக்குல்ல, ஆதியாகமம் பதினேழுல பாத்தீங்களா, இன்னும் அது அதை ஈசாக்கு யாக்கோபோட பண்ணிட்டாரு. அந்த உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்கள் அப்படின்னா ஹோப்லெஸ். இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். காட்லெஸ்.
We were godless and hopeless. வசனம். Till Jesus sent Peter to Cornelius house. யோ அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரத்துல கொர்நேலி, புறஜாதியாகிய கொர்நேலி வீட்டுக்கு இயேசு பேதுருவை மிரட்டி ஒழுங்கா சத்தம் எதிர்பேச்சு பேசாம போ அப்படின்னு மிரட்டி அனுப்புனார். அங்க அங்க வரைக்கும் நம்ம தேவனற்றவர்கள். We were godless and hopeless. அப்படின்னா என்டையர் பழைய ஏற்பாடு, அந்த என்டையர் பழைய ஏற்பாடு மட்டும் இல்ல, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், அப்போஸ்தலர் நடவடிக்கை பத்தாவது அதிகாரத்து வரைக்கும் கவனமா இருக்கும். அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி நாலுல அன் அபிஷேகம் இறங்குச்சு நம்ம மேல. அவன் பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம மேல என்ன வந்தது? பரிசுத்தாவியானவர் இறங்குனாரு, அந்நிய பாஷை பேச துவங்கணும். அவன் ஞானஸ்தானம் கொடுக்குறான், அப்போ கொடுக்க சொல்லி கட்டளை போடுறான். அது வரைக்கும் உள்ளது யூதர் வரலாறு. அப்போ அதுல இருந்து அதுக்கு முன்னால் உள்ளதெல்லாம் அனனியா சப்பீரியாள் யூதரோட வரலாறு. கவனமா எடுக்கணும், ஏன்னா அந்த காணியாட்சி நமக்கு கிடையாது. ரொம்ப கவனமா எடுக்கணும். அப்படின்னா என்ன பிரதர் எப்படியா? அதான் இந்த புத்தகத்துக்கு பேர் என்ன? Is a book of spirit. சும்மாலாம் எடுத்துலாம் பேசிடக்கூடாது, சும்மாலாம் எடுத்து பேசிடக்கூடாது. எல்லாரும் எல்லாரும் சும்மா எடுத்து பேசுறாங்க, அசால்ட்டா பேசுறாங்க. No no, it is not allowed. It is பேசுறேன்னா கள்ள உபதேசம் தான் வரும். இப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, பழைய ஏற்பாட்டு தேவன் நம்மளுடைய தேவன் அல்ல. இயேசு பூமிக்கு வந்தது யாருக்கு வந்தாரு? நமக்கு பிரசங்கம் பண்ண வந்தாரா? ரோமர் பதினைந்து எட்டு, இயேசு பூமியில இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரசங்கம் பண்ணல, பண்ணதுக்கு அனுமதி கிடையாது, அனுமதி கிடையாது. ரோமர் பதினஞ்சு எட்டு, ரோமர் பதினஞ்சு எட்டு, மேலும் பிதாக்களுக்கு பண்ணப்பட்ட வாக்குத்தத்தங்களை உறுதியளிக்கும் உறுதியாக்கும்படிக்கு தேவனுடைய சத்தியத்தின் நிமித்தம் இயேசு கிறிஸ்து விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு ஊழியக்காரர் ஆனார் என்றும். இயேசு யாருக்கு ஊழியக்காரர்? விருத்த சேதனம் உள்ளவங்க. நமக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா உபாகமம் பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது படிச்சோம். உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரத்தில் எழும்பு பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன். என் நாமத்தினால் அவர் சொல்லும் வார்த்தைகளுக்கு செவி கூடாதவர் நான் கற்பிப்பதெல்லாம் அவர் அவர்களுக்கு சொல்லுவார். என் நாமத்தினாலே அவர் சொல்லும் வார்த்தைகளுக்கு செவி கூடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன், கொண்டு போடுவேன், கொண்டு போடுவேன், நிர்மூலமாக்குவேன். இதுதான். சோ இயேசு பூமியில அவர் மனிதனா நடமாடும் போது புறஜாதிகளுக்கு அவர் வந்து பிரசங்கம் பண்ண வரல, பிரசங்கம் பண்ணல. அதனால மத்தேயு பதினஞ்சு இருபத்தி ரெண்டுல ஒரு பொண்ணு கேட்கிறா, கிரேக்க கானா கானானிய பொண்ணு வந்து கேட்கிறா, அவ வந்து புறஜாதி பொண்ணு கேட்கிறா, ஆண்டவரே இறங்கும், என் புள்ள கொடிய பிசாசுனால பாதிக்கப்படுறார், அவன் ஒண்ணுமே பண்ண மாட்டேன்ட்டார். நாயின்னு சொன்னார். மத்தேயு மத்தேயு பதினஞ்சு இருபத்தி ரெண்டு எடுப்போம். இது புரியணும். இது புரியாம நம்ம ஊழியம் பண்றோம்னா அந்த காலத்துல பண்றோம், மாட்டிக்க மற்றவங்களுக்கும் அந்த காலத்தை நம்ம பிரசங்கம் பண்ணுவோம். மத்தேயு பதினைந்து இருபத்தி ரெண்டு, அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். தாவீதின் குமாரன் யாரு யார் கேட்க முடியும்? கிறிஸ்துவுக்கு இன்னொரு பேர் என்ன?
தாவீதின் குமாரன் கேட்கிறாரு மத்தேயு. அது அதை நீங்க புரிஞ்சுக்கணும். கிறிஸ்துவுக்கு இன்னொரு பேரு தாவீதின் குமாரன். அந்த அந்த வசனத்தை உங்களுக்கு எடுத்தே கொடுத்துருந்தேன் இங்க. ஆமா, நம்ம நம்ம மாட்டிடக்கூடாது. ஆமா, இங்க இருக்கு. ஆமா, மத் இதை ஜஸ்ட் மார்க் பண்ணிக்கோங்க. மத்தேயு இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு. பரிசேயர் கூடியிருக்கையில் இயேசு அவர்களை நோக்கி, கிறிஸ்துவை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவர் யாருடைய குமாரன் என்று கேட்டார். இயேசுவே கேட்கிறார், அவர் யாருடைய குமாரன் கேட்கிறார். அவர் தாவீதின் குமாரன் என்றார்கள். யாரு? பரிசேயர். சோ இயேசுவுக்கு பேரு தாவீதின் தாவீதின் குமாரன். தாவீதின் குமாரன்னா அவருக்கு மத்தேயு ரெண்டு ரெண்டு யூதருக்கு ராஜா. யூதருக்கு ராஜான்னா இஸ்ரவேலின் தேவன். மத்தேயு ரெண்டு ரெண்டு யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். இயேசுவுக்கு பேர் யூதருடைய ராஜா. அவரை எப்படி கொலை பண்ணாங்க? யோவான் பத்தொன்பது பத்தொன்பது நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா. யூதருடைய ராஜான்னா இஸ்ரவேலின் ராஜான்னு அர்த்தம். யூதருடைய ராஜான்னா என்ன பிரதர்? இஸ்ரவேல். ஏன்னா இயேசு வந்த உடனே இஸ்ரவேலுங்கிற பேர் எடுத்து இயேசுவுக்கு மகிமை கொடுத்து யூதர்னு கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு நம்ம யூதர்களை எப்படி கூப்பிடுறோம்? இஸ்ரவேலரை எப்படி கூப்பிடுறோம்? யூதர்கள் தான் கூப்பிடுறோம். ஆனா யூதா கோத்திரம் இயேசுவோட கோத்திரம், அது ஒரு கோத்திரம், யூதர்கள்ங்கிறோம். அவங்க பேர் இஸ்ரவேலர். ஸோ இப்போ யூதர்களுடைய ராஜானா இஸ்ரவேலுடைய ராஜா. ஏசாயா நாற்பத்தி நாலு ஆறுல இஸ்ரவேலின் ராஜாங்கிறது பரலோக தேவன். பழைய ஏற்பாட்டு கிறிஸ்துவுக்கு பேர் யூதருடைய ராஜா.